ஓம் சாந்தி. ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் ஆசீர்வாதம் கொடுப்பது மற்றும் எடுப்பதற்காக யோகா பண்ணலாம். நாம் அன்பான பாப்தாதாவிற்கு முன்பு அமர்ந்திருக்கின்றோம். இந்த அவ்யக்த முரளியில கேட்ட ஞான கருத்துக்களை சிந்தனை செய்து ஒரு சில பாயிண்ட்டை நினைவுபடுத்தி அதனுடைய சுரூபத்தில் இருப்பதற்காக முயற்சி செய்யலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா பாப் தாதாவுடைய இதய சிம்மாசனதாரியாக இருக்கின்றேன். ஆன்மீக போதையில் அமர்ந்திருக்கின்றேன். நான் கவலையற்ற மகாராஜா என்ற ஸ்திதியில் அமர்ந்திருக்கின்றேன். அதிகாலையில் எழும் பொழுதும் நடந்தாலும் சுற்றினாலும் செயல்கள் செய்யும் பொழுதும் கவலையற்ற ஸ்திதியில் நிலைத்திருந்து செய்கின்றேன். தூங்கும் போதும் கூட கவலையற்ற ஸ்திதியிலிருந்து தூங்குகின்றேன். கர்மேந்திரியங்களின் மீது ராஜ்யம் செய்யக்கூடிய நான் ஆத்மா சுயராஜ்ய அதிகாரி, கவலையற்ற மகாராஜா. நான் என்னுடைய அனைத்து கவலைகளையும் பாப் தாதாவிற்கு அர்ப்பணித்து விட்டேன்.
பாபாவின் கூடவே விலை மதிப்பற்ற வாழ்வை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். என் தலை மீது தூய்மையின் ஒளி கிரீடம் ஒளிவிட்டுக் கொண்டிருக்கின்றது. நான் இரட்டை கிரீடதாரியாக இருக்கின்றேன். நான் அனைத்து பிராப்திகளிலும் நிறைந்த சம்பூர்ண சம்பன்ன ஆத்மா. என்னுடைய இந்த உயர்ந்த பிராமண பிறவியில் இல்லை என்ற வார்த்தைக்கே இடமில்லை. நான் திருப்தியாக இருந்து மற்றவர்களையும் திருப்திப்படுத்துகின்றேன். என்னுடைய அனைத்து என்னுடையவைகளையும் பாபா, இவை அனைத்தும் உங்களுடையது என்று அர்ப்பணித்து விட்டேன். பாபா மீது பலி ஆகிவிட்டேன். மாயாவையும் தாசியாக ஆக்கிவிட்டேன். நான் ஒளியாகவும் லேசாகவும் என்னை அனுபவம் செய்கின்றேன்.
என்னுடைய கனவில் கூட எந்த ஒரு சுமையும் அனுபவம் ஆவது இல்லை. நான் மிக லேசான ஆத்மா. நான் அதிக கால புருஷார்த்தி ஆத்மா. அதிக கால புருஷார்த்தம் கடைசியில் உதவி செய்யும். இது பறப்பதற்கான நேரம். தைரியம், ஊக்கம், உற்சாகம் என்ற இறகுகள் மூலமாக எப்போதும் பறந்து கொண்டே இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையாலும் விஷயங்களினாலும் மனிதர்களாலும் என்னுடைய தைரியம், ஊக்கம், உற்சாகம் என்ற இறகுகளை துண்டிக்க முடியாது. பறக்கும் கலையின் வரதானத்தை நான் சர்வசக்திவான் தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். தைரியமாக ஒரு அடி எடுத்து வைப்பதால் பாபாவுடைய ஆயிரம் அடி மடங்கு உதவி கிடைக்கின்றது. பாபாவுடைய அன்பினாலும் உதவினாலும் என்னுடைய அனைத்து கடின உழைப்புகளும் முடிவுக்கு வருகின்றன.
நான் மகிழ்ச்சியாக புருஷார்த்தம் செய்யக்கூடிய பாக்கியசாலி ஆத்மா. பாபா மூலமாக எனக்கு ஞானம், குணங்கள், சக்திகள், ஆசீர்வாதங்கள், உயர்ந்த சங்கல்பத்தின் கஜானாக்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் பாபாவுடைய நினைவின் மூலம் இந்த கஜானாக்கள் விருத்தி அடைந்து கொண்டே இருக்கின்றன. நான் ஆத்மா, அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகத்தை கொடுத்து சுகத்தை எடுக்கக்கூடிய ஆத்மா. நான் ஒருபோதும் துக்கத்தை கொடுப்பதோ எடுப்பதோ இல்லை. அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றேன், ஆசீர்வாதங்களை எடுக்கின்றேன். ஒருவேளை எனக்கு யாராவது சாபம் கொடுத்தாலும் கூட அதை நான் என்னுடைய மனதில் வைத்துக் கொள்வதில்லை. அதற்கு பதிலாக பத்து மடங்குக்கு அதிகமாக ஆசீர்வாதங்களை கொடுத்து எதிர்மறைகளை அழித்து விடுகின்றேன். கூடவே மனதில் ஒருவேளை யாரை பற்றியாவது எதிர்மறையான சாபம் கொடுப்பது போன்ற எண்ணங்கள் இருந்தால் அதை முற்றிலுமாக வெளியேற்றி விடுகின்றேன். இந்த நேரத்தில் மனதிற்குள்ள நாம் சோதனை செய்யலாம். எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் அவர்களை பற்றிய ஒரு சதவிகிதம் எதிர்மறையான எண்ணங்கள் கூட நம் மனதில் இருக்கக்கூடாது. பாப்தாதாவுடைய அறிவுரையின்படி அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்தை நினைப்போம். எப்போதும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் நல் எண்ணங்களையே வழங்கக்கூடிய முழுமையான விசேஷமான தேவ ஆத்மா நான். பூஜ்ய ஆத்மா நான்.
துவாபர யுகத்திலிருந்து அனைத்து பக்த ஆத்மாக்களுக்கும் ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே வருகின்றேன். ஆசீர்வாதங்களின் சேமிப்பு எப்போதும் நிறைந்திருக்கின்றது. ஒரு புறம் பக்த ஆத்மாக்கள், இன்னொரு புறம் பிராமண ஆத்மாக்கள். அனைத்து ஆத்மாக்கள் மீதும் உயர்ந்த நல்விருப்பங்களின் ஆசீர்வாதங்களை கொடுப்போம். இந்த நிலையில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே. உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும், உலகம் முழுவதும் எதிர்த்து நின்றாலும் சிவனின் துணையே போதுமே. சிவனின் கூடையின் நிழலிலே இருந்தால் பயமே இல்லையே.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.